இந்த வருஷம் கடந்த வருஷத்தில் பார்க்கும்போது உண்மையாக மிகவும் சிறப்பாக காணப்பட்டது. நினைப்பதுக்கு மேலான காரியம் கர்த்தர் செய்தார். நான் கடந்த நாட்கள் பார்க்கும்போது எனக்கு பணம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னு நினச்சோம். ரொம்ப எட்டாயிரம் இருந்துச்சு.
ஆமாம், ஒன்பதாயிரம்.
என்ன பண்ணுவோம் தெரியல, ரொம்ப கவலைப்பட்டிருந்தோம். ஆனால் மீதியான துணிக்கை ஒன்பதாயிரம் எடுத்து வைக்க கர்த்தர் கிருபை செய்தார்.
மறுபடியும் ஒன்பதாயிரம்.
உண்மையாக கர்த்தருக்கு ஆமாம், கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன்.
ஒன்பதாயிரத்தில் ஆரம்பிச்சு ஒன்பதாயிரத்தில் மீதி.
உங்கள் ஒவ்வொருவரையும் உண்மையாலுமே மனமுகுந்து உங்களை ஒவ்வொருத்தையும் பாராட்டுறேன். ஏன்னா இது நம்முடைய சபை, நம்முடைய குடும்பம் என்று ஒருவர் ஒருவர் உண்மையான உற்சாகமாக கலந்து கொண்ட எல்லோருக்கும் சபை சார்பாக என் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இந்த காரியத்தை செய்கிறேன்னு பார்க்கும்போது, நம்ம ஒருவர் ஒருவர் உற்சாகப்படுத்தும் போது அடுத்த வரும் காலங்களில் எல்லோரும் இன்னும் அதிகமாக செயல்படுவோம் என்று நான் உண்மையாக நான் வாஞ்சிக்கிறேன், கர்த்தரை நம்புகிறேன். கடந்த நாட்கள் பார்க்கும்போது உண்மையாலுமே வாலிபர்கள், உண்மையாலுமே சகோதரர்கள் உண்மை உற்சாகமாக கலந்து கொண்டாங்க, சகோதரர் கலந்து கொண்டாங்க. மீண்டும் நன்றி செலுத்துகிறேன். அதிகமான சதீஷ் உண்மையை நான் பாராட்டுறேன். ஏன் பார்க்கும்பொழுது உண்மையான கால் வலி, ஆனாலும் உற்சாகமாய் கலந்து கொண்டார். உண்மையாலுமே அவருக்கு சபை சார்பாக, என் சார்பாக அவர் உண்மையாக மனதார வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையாக அவரை நான் பாராட்டுறேன். உண்மையாக அவரை சதீஷ் கொஞ்சம் முன்னாடி வாங்கினேன்.
முன்னாடி வாங்க சதீஷ், முன்னாடி வாங்க. சீமான்
இது சார்பு சிறுசாக இருந்தாலும் எங்களை பெருசாக நினச்சிட்டு இருக்கிறோம்.
ஒரு ஃபோட்டோ ஃபோட்டோ ஃபோட்டோ
உண்மையாக அவருடைய கால் வலினாலும் உற்சாகம் சின்ன பையன் மாதிரி குழந்தை மாதிரி ஓடினார். வெக்கப்படல, சந்தோஷமா ஓடினார். அவர் சீமன் அவரை உண்மையாலுமே மனதார பாராட்டுறோம்.
சீமான்
இனி வரும் காலம் நல்ல ஜீவனை கொடுக்கணும், ஆயுசு கொடுக்கணும், கர்த்தருக்குள்ள அதிகமாக அவரை வளரணும், அவர் குடும்பம் செழிக்க அவரை பாராட்டுகிறோம்.
ஃபோட்டோ நான் அப்படியே இந்த இந்த கொஞ்சம் திரும்பினா.
அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது நம்ம சபையில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பார்க்கும்போது இப்போ எங்கள் உலகமும் கடந்து போயிட்டு இருக்கு. எல்லாம் சொல்கிறாங்க, இந்த ஊர் சொல்கிறாங்க, தூத்துக்குடி, திருநெல்வேலி, சென்னைன்றாங்க, எல்லா இடத்தையும் கடந்து போயிருக்குது. இப்போ யூடியூப் சேனலில் நம்ம சபை உளிக்கல் சர்ச் ஆஃப் காட், இந்த உளிக்கல் சபையை யூடியூப் சேனலை உண்மையாலுமே கிரியேட் செய்து பாஸ் செய்த ஒவ்வொரு ரெண்டு செய்தி அநேகருக்கு பயனாய் கடந்து போகுது. இந்த உளிக்கலுடைய சர்ச் ஆஃப் காடை உலகெங்கும் பறைசாற்ற முடியாய், உலகம் கடந்து போக முடியாது. நம் சபையில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் உலகுக்கு எடுத்துரைத்த அதற்காக பிரயாசப்பட்டிருக்கிற சகோதரர் பெஞ்சமின் அவர்களை ஆமாம்.
ஃபேஸ்புக் ஃபேஸ்புக்கு ஃபேஸ்புக்லேயும் போடுறாரு இப்போ. ஃபேஸ்புக் வந்து உலகம் முழுவதும்
அடுத்து பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரம் வாரமும் நம்ம காசு கொடுக்குறோம். இந்த வாரம் கொடுக்குற காசு அடுத்த வாரம் மறந்துடுவோம். நேற்று கொடுத்த காசு இன்றைக்கி வச்சிருக்கிறது, ஐயோ காசு எங்கே வச்சேன் அப்படின்னு வர்ற ஸ்டேஜில் ஒவ்வொரு வாரமும் கொடுக்குற காசை கரெக்டாக கணக்கு பார்த்து உண்மையான கணக்கை வருஷம் முழுதும் சேர்த்து வச்சு அது கரெக்டாக பிரித்து எது எது கொடுக்கணும்னு கொடுக்குற நம்முடைய பொருளாளர் அவர்களுக்கு முருகன் உண்மையான மனதார பாராட்டணும். அவரை உண்மையான சபை சார்பாகவும் என் சார்பாகவும் அவர் மனதார பாராட்டுறேன். இனி வரும் காலங்களில் இந்த சிறப்பாக செயல்படுவார்னு மாத்திரம் இல்லை, நான் சபைக்கு மிகப்பெரிய தூணாக இருப்பார் என்று அவரை வாழ்த்துகிறேன்.
அண்ணா அப்படியே இந்த இந்த திரும்பினா அண்ணா.
அடுத்தபடியாக நம்ம சபை உண்மையாலுமே ஆனப்பழத்தில் இருந்தாலும் சரி, நம்ம சபைக்கு ஒரு இன்னொரு ஊழிய ஊழியக்காரர் வந்திருக்கிறார். உண்மையாக மனதார பாராட்டணும். அந்த பகுதி மிக சாந்தமாக இருந்தாங்க. இப்போ ஒரு ஊழியக்காரர் அவர் கனப்படுத்தியிருக்கிறாங்க. அவர் அபிஷேகம் பண்ணிருக்க காந்தி சகோதரி உண்மையாக நான் மனதார பாராட்டுகிறேன். வாங்க அவர் சகோதரர் பெஞ்சமின் அவர்கள் ஊழியக்கார், உண்மையாலுமே மிகப்பெரிய ஊழியக்கார், ஆட்சியர் பகுதியில் பொறுப்புள்ளவராக இருக்கிறார். அடுத்தபடியாக பாருங்க, வலதுகை கொடுப்பது இடதுகை அறியாது சொல்லுவாங்க. சிலர் எவ்வளோ கொடுத்தா சரி எல்லாருக்கும் தெரியும்னு விரும்புவாங்க. ஆனாலும் சபைக்கு நான் கொடுக்குற பொருள் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படி ரகசியமாக வைக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் பார்த்துக்கிறார். சபைக்கு அருமையான சிலுவை கொடுத்திருக்கிறார். அநேக ஏழைகளுக்கு என்னை உதவி செய்திருக்கிறார். அன்பு சகோதரர் ஆபிரகாம் குடும்பத்தை அவர் கணவர் துணைவியாரும் மகனையும் நான் அழைக்கிறேன். அவருக்கு சபை சார்பாகவும்
இன்னைக்கு இன்னைக்கு அவர் வந்திருக்கணும், இன்னைக்கு வரல. அவருக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் வாங்கன்னு. இல்லை வந்தா வருவோம்.
அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது சிறு பிள்ளைகளை உண்மையாலுமே ஒவ்வொரு மோட்டிவேட் பண்ணாங்க, நல்ல கதைகளை சொன்னாங்க, உண்மையாலுமே உருவாக்குனாங்க. இந்த சிறு பிள்ளை எல்லாரும் அடுத்த வாரம் என்ன பண்ணணும், எல்லா ஆறு ரெண்டு ரெண்டு பேர் கூட்டு வரணும். இந்த வருஷம் கூட்டு வந்தீங்கன்னா வருகிற வருஷத்தில் உங்கள் எல்லாருக்கும் ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குது.
விசேஷ கிஃப்ட்.
எல்லாருக்கும் யாருக்கு யார் அதிகமாக கூட்டிட்டு வராங்களோ அவங்களுக்கு என்ன இருக்குது?
ஆ கிஃப்ட்
ஸ்பெஷல் கிஃப்ட். யார் கூட்டு வருவா?
கூட்டு
கூட்டு வருவியா? வார வாரம் கூட்டு வரணும். கூட்டு வரவங்களுக்கு அதிகமாக யார் கூட்டிகிட்டு வராங்களோ அது அதிகமாக கிஃப்ட், இவ்வளோ பெரிய கிஃப்ட் தரணும். சரியா? கூட்டிகிட்டு வரணும். எல்லாருக்கும் யாரும் விட்டுறக்கூடாது. அதிகமாக சிறப்பாய் சொல்லிக் கொடுத்த சிஸ்டர் அவர்களுக்கு செல்வமணி வாங்க.
பாஸ்டர்
உண்மையாலுமே நல்ல கதைகள் சொன்னாங்க. இந்த கதைகள் உண்மையாலுமே நமக்கு தெரிஞ்ச தெரியும். அந்த கதைக்குள்ள ஆயிரம் அர்த்தங்கள் இருந்தது, ஆயிரம் வரிகள் இருந்தது, ஆயிரம் வழிகள் இருந்தது, ஆயிரம் கண்ணீர்கள் இருந்தது.
வாங்க வாங்க.
உண்மையாக அந்த கதையை உண்மையாக நான் நிறையா கேதர் பண்ணாங்க. உண்மையாக பாராட்டக்கூடிய விஷயங்கள் நம்ம தான் கேட்டு போகிறோம். ஆனால் ஒவ்வொரு விஷயங்கள் உண்மையாக நிறையா பாஸ்டமாக செய்கிறாங்க. சபையில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சியில் பொறுமையாக அந்த பாஸ்டர் செய்கிறாரா தெரியாது, ஆனால் பாஸ்டமாக பொறுமையாக கேட்டு ஒவ்வொன்றா எழுதி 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 அந்த கதைகள் உபவாச கூட்டத்துக்கு அவங்க தான் உண்மையாலுமே காரணம்.
ஜெப குறிப்பு. ஆமாம்.
இந்த கதைக்கு உண்மையான அவர் காரணம். இந்த சிறு பிள்ளைகளை உற்சாகப்படுத்துறதுக்கு உண்மையான கர்த்தர் ரெட்டிப்பாக நன்மை கர்த்தர் கொடுப்பார் அவர்களுக்கு. அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது சிறு பிள்ளைகள் வருவதற்கு இடம் கொடுக்க வார்த்தைக்கூடிய இந்த குழந்தைகள் உண்மையாக உற்சாகப்படுத்துகிறாங்க. வீட்டில் ஒரு குழந்தையே தங்க முடியல. இதான் என்ன சேட்டம் பண்ணுறாங்க, புறவே சுற்றிட்டு வந்துருக்கான், அவனை அடக்க முடியல. இவ்வளோ ஒரு பையனை தாங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. ஆனாலும் இந்த குழந்தைகளை ஒருமனப்படுத்தி அவர்கள் போக்கில் போய் அவனை கொண்டு கொண்டு வந்து உண்மையாலுமே இந்த வருஷம் கிராண்டாக கொண்டாட சோஃபியா அவர்களுக்கு நம்முடைய சபையின் மூத்த தாரம்மா அவர்களுக்கு உண்மையாக பாராட்டுறது சிறப்பாக இருந்தது. எல்லோரும் பாராட்டு, நிறைய பேர் பாராட்டினாங்க. மகன் சொல்ல வரல, நிறைய பேர் நம்மளோட சபையை பற்றி பாராட்டினாங்க. அவரை மனதார பாராட்டுகிறேன். கர்த்தர் நெட்டிப்பார் நன்மை. நம்ம சபையில் உண்மையாலுமே நம்ம சபையை அருமையாக கொண்டு வந்து உண்மையாக அன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்த்து போயிருக்கணும். ஆனாலும் எனக்கு உண்மையாக சொல்கிறேன், நம்ம சபையை உண்மையாலுமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் மெருகேற்றி கொண்டிருக்கிறார். அன்றைக்கி தான் சபை பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தா புளிக்கல் சபையை பார்த்தா எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. அன்றைக்கி பார்த்தா சின்ன ஓட்டை சபையாக இருந்துச்சு. இன்றைக்கி சபை மதிப்பு கோடிக்கணக்கு போயிடுச்சு.
கோடிக்கணக்கான மதிப்புகளை உண்மையாலுமே உருவாக்கின ஒவ்வொரு சபைக்கு ஏதாவது செய்யணும் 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 செய்யணுன்ட்டு ஒவ்வொரு நாளும் சந்த நம்முடைய மனதிலே படுத்து தூங்குறதில்ல சிந்தித்து கொண்டிருக்கிற ஊழியக்காரர் அவர்களை உண்மையாக சபை சார்பாகவும் என் சார்பாகவும் உண்மையாகவே
நான் அப்படியே இங்கே பாருங்க
இன்னொன்று இனிவருக்கு நான் செய்ய வேண்டிய காரியத்தில் ஒன்று பிரேம்குமார் அவர் வரவில்லை, அவர் எதிர்பார்த்தோம், ஃபேமிலியில் யாரும் வரல. அதே மாதிரி நம்முடைய யோவேல் அவர்களை எதிர்பார்த்தோம், அவர் வரல. அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது உண்மையாலுமே எங்கிருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, நம்ம சபைக்கு எதாச்சும் செய்யணும் செய்யணும் செய்யணுன்ட்டு நினைத்த டேனி குடும்பத்தை உண்மையாக மனதார பாராட்டுகிறேன். அன்பு நந்தினியை பாராட்டுகிறேன். உண்மை நந்தினியும் அவர் குடும்பத்தையும் டேனி குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படியாக இவங்க வரல, தேவேந்திரன்
தேவ தேவகோஷ் ரூத் சிஸ்டர், ரூத் சிஸ்டர்.
ரூத்ஸ்டாம்
அவங்க
நந்தினியை பாராட்டுகிறேன்.
சார், இந்த இந்த பக்கம் திரும்புங்க. இந்த ஆ
அடுத்து எங்களோடு தோள் கொடுத்து எப்போ கூப்பிட்டா நல்ல ஆலோசனைகளும் எங்களோடு அவயமாய் செயல்படுகிற சகோதரர் சீமோன் அவர்களை உண்மையாக மனதார பாராட்டுகிறேன். அவர்கள் சபை சார்பாக சபை சார்பாகவும் என் சார்பாகவும் பேபிகா அவர்களே
சார், இந்த.
நன்றி. இனிவரும் காலங்களிலே நம்ம சபையிலே உண்மையாலுமே உங்களுடைய எல்லாருடைய பிறந்தநாளுக்கு சபை சார்பாக ஜெபம் செய்யப்படும். திருமண நாட்கள் இனி வருகிற எல்லா காரியத்தை தயவுசெய்து நீங்கள் சபையில் நீங்கள் முன்கூட்டி அறிவிப்பு கொடுப்பீர்களானால் சபையில் உங்கள் அனைவரும் இணைந்து சபையாராய் ஜெபிக்கப்படும். இன்னும் சபையில் பல காரியங்கள் நாம் இணைந்து செயல்படும் போது சபை இந்த இடம் இப்படியே இருக்கக்கூடாது, சபை வெளியே போகணும். என இணைந்து நாம் ஊழியக்காரோடு இணைந்து செயல்பட ஒவ்வொருவரையும் சபை சார்பாக அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். கிறிஸ்டியன் பிரதர் இல்லை இருந்தால் வருவார் என்று நம்புகிறேன். நன்றி.
ஆ.